அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தேவா. சேலம் மாவட்டத்தில் ஒரு ரூபா கூட கமிஷன் இல்லாமல் நீங்கள் வீட்டு மனை பர்ச்சேஸ் பண்ண நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு பயனுள்ள தகவலாக அமையிருக்கு. நம்மளுடைய ஓமலூர் பகுதியிலேருந்து ஜஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ட்ராவலில் மேட்டூர் மேச்சேரி செல்லக்கூடிய வழியில் பஞ்சிக்காளிப்பட்டிக்கு முன்னாடி பாலிக்கடை பஸ் ஸ்டாப்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் நம்மளுடைய ஸ்ரீ வேலன் சிட்டி அமைஞ்சிருக்குங்க. இப்படி ஒரு வீட்டுமனை பிரிவு, அதுவும் இந்த விலைக்கா அப்படின்னு நீங்கள் கேட்கறது எனக்கு நல்லாவே தெரியுது. விலையவே சொல்லலை, என்னப்பா அதுக்குள்ளே இந்த விலைக்கா அப்படின்னு கேட்கறது எனக்கு புரியுது. ஏன்னா யாருமே தர முடியாத விலையில இந்த வீட்டுமனை பிரிவு நாம உங்களுக்கு வழங்கிட்டு இருக்குங்க. பஞ்சிக்காளிப்பட்டிலாம் நீங்கள் போய் ரேட்டு கேட்டால் உண்மையாலுமே ரொம்பவே ஷாக்காக இருக்கும். ஆனால் அதை விட இங்கே உங்களுக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொடுத்துட்ருக்கோம். பத்தாயிரம் ஐயாயிரம் போயிட்டு இருக்கிற இடத்துல இருந்து ஜஸ்ட் ஒரு நானூறு மீட்டர் தொலைவில் இப்படி ஒரு வீட்டுமனை பிரிவு கிடைச்சா மக்களுக்கு ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்கும் அப்படிங்கிறதுல என்னுடைய மாற்று கருத்து எதுவுமே கிடையாது. முப்பத்தி மூணு அடியில் தார் சாலை, தார் சாலை ரெண்டு பக்கம் டிரைனேஜ், இபி, ஸ்ட்ரீட் லைட், மின்கம்பம், சாக்கடை வசதி, மனையை சுற்றிலும் காம்பவுண்ட் வால், மனையை சுற்றிலும் குடியிருப்பு பகுதிகள், பஞ்சாயத்து தார் ரோடு அட் ஜாயின்ல ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக இந்த வீட்டு மனை கிடைச்சா நீங்கள் என்ன பண்ணணும், உடனே nine three six three nine three one four zero six call பண்ணி எக்ஸாக்ட் லொக்கேஷனை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீட்டு மனை வந்து நேரில் பார்வையிடுங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், ஒரு பிளாட்டில் ரெண்டு பிளாட் வரைக்கும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுவீங்க. கண்டிப்பாலுமே இப்படி ஒரு வாய்ப்பை நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்துறதுல எனக்கு உங்களை விட எனக்கு தான் உண்மையாலும் மனசுக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்குது. ஏன்னா எல்லா வசதிகளோட இந்த வீட்டு மனை பிரிவு கிடைச்சிட்டு இருக்கு. நான் சொன்ன மாதிரி பாருங்க, முப்பத்தி மூணு அடியில் தார் சாலை, டிரைனேஜ், இபி, ஸ்ட்ரீட் லைட் எல்லா வசதியுமே இருக்கு. நாளைக்கே வீடு கட்டலாங்க. போர்லாம் போட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒரு நூற்றி ஐம்பது டு ஒரு முந்நூறு அடியிலே உங்களுக்கு தண்ணி கிடைச்சிரும். இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா நல்லா பசுமையாக இருக்கக்கூடிய ஒரு ஏரியா தான். அதுவும் பைபாஸ்லேருந்து ஜஸ்ட் ஒரு நானூறு மீட்டர் தொலைவில் இந்த வீட்டு மனை பிரிவு அமைஞ்சிருக்கு. உங்களோட வாழ்க்கை தரத்தை அடுத்த கட்டத்தை உயர்த்ததில் வேலன் சிட்டி உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். நாங்களும் எப்பொழுதும் உங்களுக்கு உறுதுணையாக இருப்போம். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு புத்தம் வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை நான் உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.